சார் இப்போ எதுக்கு சார் இதெல்லாம் வந்து புழிஞ்சிட்டு இருக்காங்க?
சார் நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டி வாங்குறாங்க அப்படின்னா அதை எந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி புழிஞ்சிட்டு இருக்காங்க.
சாயம் போகவே போகாதா?
சாயம் வந்து போகாதுங்க சார், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சாயம் ஸ்டிச்சிங் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ் ஆகாது.
ஓகே.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 15 வருஷமா நைட்டி வந்து ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நைட்டி எல்லாமே குவாலிட்டி செக் பண்ணி காட்டுறதை பார்த்துருப்பீங்க. எதனால நம்ம அந்த அளவுக்கு குவாலிட்டி செக் பண்ணி காட்டுறோம்னா இதுதான் நம்மளோட ப்ரொடக்ஷன் யூனிட். எல்லாமே நம்ம ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நைட்டியோட ரா மெட்டீரியல் நமக்கு இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரா மெட்டீரியல் கட்டிங் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கட்டிங் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்பீரியன்ஸான கட்டிங் மாஸ்டர் எல்லாமே இருக்காங்க.
ஓ
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் குவாலிட்டி எல்லாமே கட்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஓ
ஃபுல் அண்ட் ஃபுல் பேட்டர்ன் போட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்கான பின்னிங் பண்ணுற பீஸ். இதெல்லாமே கட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமே நம்ம ஸ்டிச்சிங் கொண்டு வந்துருவோம்.
ஓகே.
ஸ்டிச்சிங்கில் ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஓவர்லாக் ப்ராசஸ் பண்ணுவோம்.
ஓகே.
ஓவர்லாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக 5 த்ரெட்ல ஓவர்லாக் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம்.
ஓ
நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியான ஓவர்லாக் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சர் அப்படிங்கிறனால ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராப்பராக பக்காவாக குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ இதெல்லாம் 5 த்ரெட் வந்து வந்துடும்.
எல்லாமே 5 த்ரெட் ஓவர்லாக். உங்களுக்கு என்ன பண்ணாலுமே அதனால சொல்லுவோம், எல்லாமே தையல் விடவே விடாதுன்னு நம்ம சொல்லியிருப்போம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து செக்கிங் ப்ராசஸ் போயிடும். Full and full குவாலிட்டி 1 by 1 உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே இல்லாத மாதிரி ஃபுல்லாக தரவாக செக் பண்ணிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
O, quality check பண்ணுவீங்க. ஓகே.
காமாட்சி பிராண்டில் எப்பயுமே குவாலிட்டியான ப்ராடக்ட் ஓவர்லாக்லாம் முடிச்சு செக் பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ஓகே. நம்மகிட்ட இப்போ நைட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டா ப்ரோ என்ன ரேட்லேருந்து இருக்குங்க?
ஸோ எண்ட் ஆஃப் ஸோ நைட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 145 ருபீஸ் வந்து நம்ம உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
எல்லாமே 145 ருபீஸ்க்கே ப்ராப்பரான குவாலிட்டியான நைட்டிஸ் தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் நம்ம சொல்ல போகிறதுனா ஹோல்சேல் ரேட்டுங்களா இல்லை Retail ரேட்டுங்களா?
ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காக ஹோல்சேல் ரேட் தான் சொல்ல போகிறோம். நம்ம ஆஸ் யூஸ்வல் ரீட்டைலும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அது தனியான நம்பர் கொடுக்குறோம். பட் இந்த வீடியோ முழுக்க முழுக்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஹோல்சேல் ரேட் தான்.
இப்போ எல்லா நைட்டி காட்டிடலாங்களா?
எல்லா நைட்டுமே காட்டிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பியூட்டி குவாலிட்டியில் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ பியூட்டி குவாலிட்டி நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டி தான் வச்சிருக்கோம்.
ஓகே.
இது வந்து எல் சைஸ் ஜஸ்ட் 145 ருபீஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஹோல்சேல் ரேட்டு 145 தான்.
145 தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு semi cotton material 270 GSM plus ஒரு செமி காட்டன்லேயே ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 155 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டியாக இருக்கும், வித் பாக்கெட்டோட உங்களுக்கு வந்துடும்.
ஓகே.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸலும் அதே ரேட் தான், 155 ரூபா மட்டும் தான். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் டைப் இருக்குது, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானிக் டைப் இருக்குது.
ஓகே. ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஜிப்பு, வித்தவுட் ஜிப்பு, இந்த ஸ்டார்டிங் ரேஞ்ச் குவாலிட்டியில் இவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ கஸ்டமர் கேட்கும்போது எல்லா டைப் ஆஃப் கலெக்ஷன் நம்மள்ட்ட எப்பயுமே அவைலபிள் இருந்துட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு அடுத்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரீமியம் குவாலிட்டி பார்க்க போகிறோம்.
ஓகே.
பிரீமியம் குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் டபுள் எக்ஸ்எல் 175 தான் வந்துடும். உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
ஓ.
இது வந்து பியூர் காட்டன். ஆக்சுவலாக பியூர் காட்டனில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலாஸ்டிக் டைப் ரொம்பவே பக்காவாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
எலாஸ்டிக்ல எக்ஸல் டைப் இது ஜஸ்ட் 175 ருபீஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். 175 ரூபா வந்து வருது.
175 இந்த ரேஞ்சிலேருந்தே உங்களுக்கு வித் ஓவர்லாக் பேக்கெட் எல்லாமே வந்துடும். ரொம்பவே பக்காவாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்னொரு கலர் காட்டுறேன் பாருங்க.
ஓகே.
ரொம்பவே யூனிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து டைட்டானிக் மாடல்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் 175 ருபீஸ் தான் வந்துட்டு இருக்கு.
175 தான் வந்து வருது.
175 தான் வந்துட்டு இருக்கு. இதுலேயே நிறைய குவாலிட்டி நிறைய சைஸஸ் இருக்கு. இதில் வந்து டைட்டானிக்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷிப் மாதிரி வருது இல்லைங்களா?
டைட்டானிக்கிறது இந்த ஒர்க் ஆகும் ப்ரோ. டைட்டானிக். ஆ.
ஸோ கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக படகு மாதிரி வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் மாடல், ரொம்ப நாளாக இது வந்து போயிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ எல்லா மாடல்ஸ்லையுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து வச்சிருப்போம்.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம்லேயே எல் சைஸ்.
ஓ.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 165 ருபீஸ் தான் வரும்.
165 ரூபா தான்.
165 ரூபா தான். பட் எல்லுன்னா எல் சைஸ் இருக்கும். ஸோ வித் ஓவர்லாக் பக்காவாக இருக்கும்.
ஓகே. ம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் நியூவாக கொண்டு வந்துட்டே இருக்கும். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய type of designs and collections இருக்குது.
ஓகே.
நான் சாம்பிளுக்காக மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ வாங்க நெக்ஸ்ட் குவாலிட்டி பார்த்துடலாம். ஸோ அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மளோட குவாலிட்டி எல்லாம் எப்படி டிஃபைன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜிஎஸ்எம் வச்சு தான்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 260 GSM material.
ஆ
ஆக்சுவலாக ராயல் குவாலிட்டியில் எல் சைஸ் 190 ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு. ஜிஎஸ்எம் காட்டனோட ஜிஎஸ்எம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுக்கு துணியோட குவாலிட்டி, அதோட டெப்த், திக்னஸ் எல்லாமே அதிகமாகும்.
ஓகே.
ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இது ராயல் குவாலிட்டின்னு சொல்லிட்டு இது 190க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ராயல் குவாலிட்டிலே எக்ஸல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே 260 GSM வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வெறும் 200 ரூபா தான் வந்துடுது.
வெறும் 200 ரூபா தான். ஸோ இதில் கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்ராக்டிவாக யூனிக்காக இருக்கும்.
ஓகே
ஸோ யூஸ் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஓகே. இப்போ எப்படி நீங்கள் ரெகுலராகவே டிசைன் வந்து அப்டேட் பண்ணீங்களா இல்லை எப்படிங்க ப்ரோ?
ஸோ நிறையா புது டிசைன்ஸ் வந்துட்டே இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது இந்த டிசைன்ஸ் எல்லாம் இருக்குமான்னு தெரியாது.
ஓகே
நீங்கள் வந்து கால் பண்ணும்போது உங்களுக்கு அப்பப்போ புது டிசைன்ஸ் என்ன இருக்கோ அதை நாங்கள் அனுப்பிச்சு வச்சிட்டே இருப்போம்.
ஃபைன்.
ஸோ ராயல் குவாலிட்டிலேயே அடுத்து 3XL size. 3XL வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்கும் உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் 210 மட்டும் தான்.
ஓகே.
உங்களுக்கு வந்து சைஸுக்கு ஒரு 10 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகி வரும்.
ஓ,
பட் அதுக்கு வந்து சைஸ் வந்து பக்கவாக உங்களுக்கு கிடைச்சிரும்.
210 ரூபா தான்.
210 ரூபா தான். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பர்பஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஓப்பன் நைட்டிஸ் நிறைய நம்மள்ட்ட மூவ் ஆகிட்டு இருக்கு. நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நைட்டிஸ் வேணாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஸோ ஆமாம், கலரில் வந்துடும்.
அந்த ஒயிட்டு க்ரீன் தான் யூஸ் பண்ணாங்க. பட் இந்த மாதிரி கலரில் வந்து வந்துடுது உங்களுக்கு.
வித் வந்து பார்த்தீங்கன்னா பட்டனோட வந்துடும்.
ஓகே
தனித்தனியாக ஈவன் பட்டனோட வந்துடும். ஸோ யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா குவாலிட்டியாக இருக்கும் 260 GSM அப்படிங்கிறனால.
ஓகே ஓகே. ஸோ இதோடைய ரேட் என்ன ரேட்டு ப்ரோ?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 220. ஏன்னா ஃபுல்லாக பட்டன்ஸ் வந்துருக்காட்டி உங்களுக்கு இதுலேருந்து ஒரு 10 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகி வரும்.
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா எலைட் குவாலிட்டி. ஸோ இதில் வந்து எல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 210 ருபீஸ் வரும். எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே 220 ருபீஸ் தான்.
ஓகே. இதெல்லாம் ஒரு பொட்டிக்கில் வச்சு சேல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாங்க, இப்போ இதோட கலெக்ஷன்ஸே பாருங்களேன், அந்த அந்த ஜிஎஸ்எம்க்கு தகுந்த மாதிரி அந்த டிசைன்ஸ் வந்துருக்கும். ஸோ அதுதான் இங்கே மேட்ரு.
ஓகே.
ஆக்சுவலாக டேக் எல்லாமே ஏன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சர் அப்படிங்கிறனால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா டேக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காமாட்சி தான் வரும்.
இப்போ டேக்கில் வந்து உங்கள் டேக் தான் வந்துடும் ப்ரோ? இல்லை? ஆ ஓகே.
எல்லாமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் ஆக்சுவலாக.
இப்போ ஏதாவது பல்காக கேட்குறாங்கன்னா அவங்க டேக் போட்டு தர முடியுங்களா?
ஆஹா, அந்த மாதிரி நம்ம பண்ணுறது இல்லைங்க ப்ரோ. ஏன்னா நம்மளோட பிராண்ட் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிராண்ட் மட்டும் தான் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபுல். ஓகே
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்லே collar type. So collar with ஜிப்போட உங்களுக்கு வந்துடும்.
ஓகே
ஜிப் எல்லாமே பக்கா குவாலிட்டியாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணியே காட்டிடுறேன் பாருங்க.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 220 ருபீஸ் தான். சேம் தான், அதே ரேட்டு தான்.
220.
இது எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே ஒரே ரேட்டு தான் வரும்.
இதெல்லாமே அது கலர்ஸுங்களா?
எல்லாமே அதில் கலர்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் கலர்ஸ் இருக்குது காலர்லேயே.
ஓகே. ஏன் இப்போ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வெளியில இருந்து கூட பார்த்துட்டு வர முடியாம கூட இருக்கலாம்.
ஸோ
இப்போ அவங்களுக்கு கேட்லாக்ஸில் நீங்கள் அனுப்பிவிட்ருவீங்களா?
கண்டிப்பாங்க ப்ரோ. நம்ம இப்போ என்ன கலெக்ஷன்ஸ் கையில் இருக்கோ அது எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து டப்புன்னு அனுப்பிச்சுட்ருவோம். இல்லை நீங்கள் வீடியோ காலில் வந்து பார்க்கணும்னாலும் வீடியோ கால் எடுத்து உங்களுக்கு அட்டன் பண்ணி சொல்லி கொடுப்பாங்க. எல்லாமே என்ன கலெக்ஷன் எல்லாமே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க ப்ரோ.
கஸ்டமர் எல்லாமே அது வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே. நெக்ஸ்ட்டு வேறு என்ன இருக்குங்க?
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் மாடல் இருக்குது. எலாஸ்டிக் டைட்டானிக் எல்லாமே இருக்குது.
ஓகே.
ஸோ நார்மலாக காமனாக நீங்கள் எல்லா டிசைன்லையும் பார்க்குற மாதிரி எலாஸ்டிக் டைட்டானிக் இருக்குது.
ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரில் டைப், டபுள் ஃப்ரில் வந்து நல்லா மூவிங் ப்ரோ. இது எல்லாமே எப்பயுமே இருக்குது.
ஓகே.
டபுள் ஃப்ரில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் 220 தான் வரும் உங்களுக்கு.
ஓ,
ஸோ துணியோட குவாலிட்டி பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி டபுள் ஃப்ரில் வச்சு வந்துடும் உங்களுக்கு.
220 ரூபா தான்.
220 தான். நீங்கள் எந்த நைட்டி ஒரு ரேண்டமாக இப்போ நான் நைட் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க.
ம்.
எந்த நைட்டி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலுமே அதுக்கு வந்து ஓவர்லாக் பக்காவாக இருக்கும்.
ஓகே. ஸோ ஏன் நம்மகிட்ட ஒன்லி ஃபார் காட்டன் தான், பாலிஷ் எதுவுமே கிடையாது.
நெக்ஸ்ட் சைட் பாக்கெட் பக்காவாக கொடுத்துருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காட்டினது இருக்குங்களா, அது மட்டும் பிசி மிக்ஸ் வரும்.
ம்.
மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
பியூர் காட்டன் வந்து வரும். ஓகே ஓகே.
அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும். நீங்கள் எடுத்து சேல் பண்ணும்போது அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து திருப்பி கேட்கணும் இல்லையா, அப்போ தான் நீங்கள் மறுபடியும் நம்மள்ட்ட வந்து வாங்க.
ம்.
அந்த மாதிரி ப்ராடக்ட் தான் நம்ம வச்சு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எலைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிக்கில் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நிறைய பேர் கேட்பாங்க இல்லைங்களா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டி எலைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டி ஜஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா 220 ருபீஸ் தான்.
ஓகே
இது வந்து 3 ஜிப் வந்துடும் உங்களுக்கு.
ஸோ இங்கே ஒரு ஜிப் வந்துடும். ஸோ இங்கே ஒரு ஜிப் வந்துடும், சென்ட்ரல் ஒரு ஜிப் வந்துடும்.
சென்ட்ரல் ஒன்று வந்துடும்.
ஸோ இது டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே, சூப்பர்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா frill type. So single frill வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பேர் கேட்பாங்க. இந்த ஃப்ரில்லே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக அட்ராக்டிவாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இதெல்லாமே ஈஸியாக பொட்டிக்கில் வச்சு செல் பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் காட்டுறது எல்லாமே சாம்பிள்ஸ் மட்டும் தான்.
சாம்பிள்ஸ் மட்டும் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே வந்து 3 டிசைன் வச்சிருக்காங்க, 3 கலெக்ஷன்ஸ் இருக்காங்க. நிறைய ஃபுல்லாகவே நிறைய அடுக்கி வச்சிருக்கோம்.
ம்
இப்போதைக்கு வந்து நீங்கள் வேணும் புது கலெக்ஷன்ஸ் நிறைய வேணும்னா வீடியோ காலில் வாங்க காட்டுறோம்.
ஓகே
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 60 இன்ச் ஹைட் அதிகமான நைட்டிஸ், ஹைட்டாக இருக்கிறவங்களே வந்து போட்டுக்க முடியும். ஸோ இதெல்லாமே வெளியில் கிடைக்காது கலெக்ஷன்ஸ்.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கிறங்காட்டி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் மேனுஃபேக்சர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 240 ருபீஸ். உங்களுக்கு ஹைட் அதிகமாக இருக்கு அப்படின்னா 240 ருபீஸ் வரும்.
240 ரூபா.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மிக்ஸ் மேட்ச் டைப்பில் வரும் உங்களுக்கு 3/4 மிக்ஸ் மேட்ச்.
ஓ ஓகே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் டைமுக்கு இதெல்லாமே நல்லா மூவ் ஆகும், சூப்பராக மூவ் ஆகும்.
ஓகே.
ஸோ 3/4 மிக்ஸ் மேட்ச் இதுவும் 240 ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு.
இதுக்கு பேக்கெட் வருங்களா? பேக்கெட் வராது எல்லாமே.
ஸோ எல்லாமே வித் பேக்கெட் தான் ப்ரோ. பேக்கெட் இல்லாமல் இன்றைக்கி வந்து நைட் சேல் பண்ணவே முடியாது.
ஓ, சைட் பேக்கெட் வந்துடுது.
ஆமாம், எல்லாமே சைட் பேக்கெட் தான் வரும். ஸோ எல்லாமே ஒரு சைட் பாக்கெட், ஃப்ரண்ட் packet இல்லை.
ஓ, எல்லாத்துக்குமே சைட் பேக்கெட் தான், ஃப்ரண்ட் பேக்கெட்லாம். ஓகே,
இந்த குவாலிட்டி எல்லாமே சைட் பாக்கெட் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் வந்து வித்தியாசமாக இருக்கிற மாதிரி அடுத்தது.
இங்கே பாருங்க
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கான நெக் பேட்டர்ன் இருக்கக்கூடிய நைட்டிஸ்.
சார், சூப்பராக இருக்குது.
ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 240 ருபீஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நெக் பேட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் டிசைன் கலெக்ஷன்ஸ் இருக்குது தெரியுங்களா?
நைட்டிலே இவ்வளோ வேரியன்ட் இங்கே தான் பார்க்க முடியுது.
ஸோ வேரியன்ட் ஃபுல் வேரியன்ட் இருக்கும்.
ஓகே,
ஏன்னா எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பொட்டிக்ஸ்க்கு போய்கிட்டு இருக்கிறங்காட்டி யூனிக்கான நைட்டிஸ் நிறைய மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் ஹை குவாலிட்டி GSM bro?
எல்லாமே ஹை குவாலிட்டி GSM தான்.
ஓகே, 240 ரூபா தான்.
ஸோ எல்லாமே 240 தான் ப்ரோ, 240 தான்.
ஓகே
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிக்கில் வந்து வைக்கிற மாதிரி டை அண்ட் டைஸ் தான். ஸோ டை அண்ட் டை தான் இதில் ஹைலைட்டு. இந்த டை அண்ட் டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 ருபீஸ் தான் வரும் எல் சைஸ் ஆக்சுவலாக.
ஓகே. மோஸ்ட்லி டை அண்ட் டைல சாரீஸ் தான் இருக்குது, பட் நைட்டிலையும் வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ஆமாம், நைட்டிலே available இருக்குது.
Okay
டை அண்ட் டைல இது வந்து பார்த்தீங்கன்னா 220 rupees L size. So XL double XL வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 230 ருபீஸ் வந்துடும் ஃபுல்லாமே.
okay okay, fine bro. நம்ம ஸ்டார்டிங்கில் அந்த தண்ணியோடைய கலெக்ஷன்லாம் காட்டியாச்சு, உள்ளாவே கலக்கெல்லாம் காட்டிட்டோம்.
எல்லாமே காட்டியாச்சு இல்லைங்களா?
இப்போ வாஷிங் மிஷினில் போட்டாலும் ஏதாவது கலர்?
அந்த மாதிரி தான் இருக்கும் எல்லாமே. ஆமாங்க ப்ரோ. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் வாஷ் எப்பயுமே பியூர் காட்டன் பொறுத்த வரைக்கும் தனியாக பண்ணிருங்க.
ஓகே,
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ வாஷ் எந்த நைட்டி எந்த இது கூட போட்டு பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஏன்னா பியூர் காட்டனுங்கும் போது எல்லா வாஷுமே ஃபஸ்ட் வாஷ் தனியாக பண்ணிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம்.
எதுவுமே ஆகாது. இப்போ நைட்டி டெய்லி வேறு யூஸ் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ இயர்ஸ் நம்மளுக்கு லைஃப் கொடுக்குங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 2 இயர்ஸ் வரைக்கும் லைஃப் கொடுக்கும். ஏன்னா இதோட ஹெவி GSM cotton அப்படிங்கிறனால ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் லைஃப் கொடுக்கும். ஸோ இன்னொரு நைட்டியில் இருக்குது, அதெல்லாம் 4 to 5 இயர்ஸ்லாம் இருக்கும்.
Fine brother.
அல்ஃபைன் குவாலிட்டி நம்ம அடுத்து உங்களுக்கு காட்டுவோம்.
Okay,
so இப்போ இதெல்லாமே வந்து மினிமம் 2 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கும்.
fine brother.
So இதில் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டை அண்ட் டேலேயே வந்து ரொம்பவே அட்ராக்டிவான கலெக்ஷன்ஸ் வந்து பக்காவாக வச்சிருப்போம்.
சூப்பர். ஏன் இப்போ நம்மகிட்ட வாங்கிட்டு போயிட்டு ஓவர்லாக் பண்ணவே தேவையில்லை, எல்லாமே ஓவர்லாக் பண்ணி தான் இருக்குது.
ஸோ தெரியுதுங்களா உங்களுக்கு ப்ரோ? எல்லாமே வித் ஓவர்லாக் தான். எல்லாமே 5 த்ரெட். அதுவும் இல்லாமல் ஆக்சுவலாக 5 நூல் வரும்.
ஆ ம்
ஒரு நைட்டியோட ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 த்ரெட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
ஓகே
5 நூல் பக்காவாக இருக்கும், உங்களுக்கு பிரியவே பிரியாது. நைட்டிக்கு வந்து ஸ்டிச்சிங் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கும்.
ஓகே. இதோட ப்ரைஸ் ரேஞ்சுனா 240ங்களா?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 230 ருபீஸ் வரும். எல் சைஸ் மட்டும் 220 ருபீஸ் வரும்.
230.
உங்களுக்கு 230 தான்.
ஓகே.
இந்த டை அண்ட் டை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நீங்கள் ஆன்லைனில் பார்க்கும்போது 600 700 ஈஸியாக சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே 230 நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குஜ்ரி அந்த மாதிரி சொல்லுவாங்க. குஜ்ரி பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம நிறையா இருக்குது.
ம்
ஸோ இது எல் சைஸ் வந்து 220, XL double XL வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 230 ருபீஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. என் இப்போ நம்மகிட்ட ஒரு வில்லேஜ் சர்க்கிள் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த கலெக்ஷன் இருக்குது.
ஸோ இதுலேயே
இப்போ சிட்டி சைடு வேணும்.
சிட்டி சைடு இருக்குது, பொட்டிக் சைடு இருக்குது, எல்லா டைப் ஆஃப் சைட் கலெக்ஷன்ஸுமே நம்ம வச்சிருக்கோம்.
ஆ
ஸோ அதுலேயும் நிறையா டைப் வித்து பொம்மையோட வரும், வித்தவுட் பொம்மையோட வரும்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு வந்து எல்லா டைப்புமே வந்து நிறையா அவைலபிள் இருக்குது.
ம் ஓகே. ஸோ
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் பொம்மையோட இருக்கும். உங்களுக்கு வந்து தாண்டியா பொம்மைன்னு சொல்லுவாங்க.
ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து நீட்டாக இருக்கும். இதில் வந்து மூணு கலர் தான் ப்ரோ மெயின். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் வரும், ஒரு மெரூன் வரும், இன்னொரு காஃபி ப்ரௌன் மாதிரி ஒன்று வரும்.
ஓகே
அடுத்தது ஃப்ராக் மாடல் நைட்டிஸ் தான். எலைட் குவாலிட்டிலேயே ஃப்ராக் மாடலில் நிறையா டைப் வச்சிருக்கோம்.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாடல் ரொம்பவே நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்.
இது உண்மையிலேயே நைட்டியா? ஆக்சுவலாக டாப்ஸ் மாதிரி காலேஜுக்கே போட்டு போயிடலாம் மாட்டேங்குது.
நைட்டி தான், நைட்டி தான், நைட்டி தான். நீங்கள் அது ஆமாம், ஃப்ராக் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த டைப் பாருங்க.
ஓகே.
இது ரொம்பவே ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே தெரியுதுங்க.
ம். ஓ, சூப்பர் ப்ரோ. ஸோ இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி வந்து வச்சுருங்க.
ஆமாம், எல்லாமே இப்போ ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி நைட்டி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாவாடை சட்டை மாதிரியே இருக்கும், நைட்டி மாதிரியே இருக்குது.
சூப்பராக இருக்குது.
ஆனால் நீட்டாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா பொட்டிக்கில் லைக் பண்ணி எடுக்கிறாங்க.
ம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க். ஸ்டோன் ஒர்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஸ்டோனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ, ஸ்டோனில் கூட கேட்குறாங்களா ப்ரோ?
ஆமாம், இப்போ எப்படி சாரி எல்லாம் ஸ்டோன் ஒர்க் வருது அந்த மாதிரி இது 100% வாஷபிள்.
ஓகே ஓகே.
நீங்கள் நைட்டியோட கல் போயிருமோ நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. ஸோ சாரியில் எந்த மாதிரி வருமோ அதே அளவுக்கு ப்ராப்பரான வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்கும்.
பக்காவாக இருக்கும். இதில் கலர் கிடைக்குங்களா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைனில் இந்த மாதிரி நிறையா கலர்ஸ் கிடைக்கும்.
ம். ஸோ இப்போ இதெல்லாம் ரொம்பவுமே ட்ரெண்டிங்காக இருக்கு பிரதர்.
ஆமாங்க ப்ரோ, இதெல்லாமே ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது. இந்த ரம்ஜான் டைமில் இந்த மாதிரிலாம் நிறையா டைப் லைக் பண்ணி எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது.
ஸோ இதுலேயே எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. ம்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டோன் ஒர்க் வேண்டாம், எனக்கு வந்து பேட்டர்ன் வந்து ஒர்க் பண்ணி வேணும் அந்த மாதிரி வேணாலும் நாங்கள் அதுவும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, மிஷின் எம்ப்ராய்டரி இது வந்துட்டு.
மிஷின் எம்ப்ராய்டரி பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்க.
ஓகே.
ஒரு நைட்டியில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லா டைப் ஆஃப் டிசைன்ஸும் மேக்ஸிமம் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, ஏன்னா இப்போ எங்க கடைங்கிறப்ப கொஞ்சம் கலந்து கலந்து வச்சா தான் பார்த்து எடுப்பாங்க.
தாராளமாக ப்ரோ. இப்போ நான் காட்டுற எல்லா கலெக்ஷனுமே சேர்த்து நீங்கள் 30 பீஸ் மட்டும் எடுத்தால் போதும்.
ஓ,
ஹோல்சேல் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இதுலேயே 30 பீஸ் எடுக்கணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. L, XL, double XL, beauty, queen, royal எல்லா கலெக்ஷனும் நீங்கள் கலந்து 30 பீஸ் எடுத்தீங்கன்னா போதும், நம்ம ஹோல்சேல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு 30 பீஸ் கடை தந்துடுவீங்க ஹோல்சேல்.
தாராளமாக அவங்கள சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து 30 பீஸ் மினிமம் நம்ம வச்சிருக்கோம். So 30 piece minimum order quantity நம்மள்ட்ட மட்டும் தான் இருக்குது.
okay
ஸோ நீங்கள் எடுத்தீங்கன்னாவே போதும்.
ஓகே. ஸோ இதெல்லாங்க
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் லைட்டாக கிளாஸ் டைப் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு வரும்.
உங்களுக்கு
ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைப்பில் வரும். சில ஒரே மாதிரி வச்சிருக்க மாட்டோம்.
பரவாயில்ல. பா, பாருங்க, ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி ஒர்க்கிங் வந்து வருது பாருங்க.
ஸோ இப்போ நம்ம காட்டின மூணுமே மூணு டைப்பில் உங்களுக்கு இருக்கும். ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்கில் இருக்கும். ரொம்பவே அட்ராக்டிவான கலெக்ஷன்ஸ், குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் வந்து ரேட் ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா வேணும் அப்படின்னா கீழே கொடுத்துக்கிற வாட்ஸ்அப் நம்பர் Contact பண்ணுங்க. இன்னும் நிறைய குயின் குவாலிட்டியில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வாங்க அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குயின் குவாலிட்டியில் பட்டிக் கலெக்ஷன்ஸ் இந்த நிறைய கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். பட்டிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட single batik, double batik, tie and dye batik, marble பட்டிக்னு எக்கச்சக்கமான பட்டிக் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ காமனாக பட்டிக் எடுத்துட்டா ஒரு டைப் மட்டும் தான் காட்டுவாங்க. ஸோ இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. இது வந்து சிங்கிள் பட்டிக்.
ஸோ இது வந்து பட்டிக் ஏங்க ப்ரோ?
பட்டிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா single batik, single colour pattern மட்டும் வந்திருக்கும்.
ஓ, ஓகே.
ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பட்டிக்.
ஸோ
டபுள் பட்டிக்கில் ரெண்டு கலர் கலந்து மிக்ஸ் ஆகி வந்த மாதிரி வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லைங்களா?
ப்ரோ எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்போ நீங்கள் இதெல்லாம் காட்டுறீங்களா, இப்போ ஈரோட்லேயே வந்து நிறைய டெக்ஸ்டைல் ஷோரூம் வந்து இருக்குது, நிறைய மேனுஃபேக்சர் இருக்கிறாங்க.
ஆமாங்க ப்ரோ.
இப்போ அவங்ககிட்ட போனாலும் இதே டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்குமா, இல்லை நம்ம தான் இது ஓனாக பண்ணுறதுங்களா?
ஓகே ப்ரோ. இல்லை ப்ரோ, இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து மேக்ஸிமம் வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகம்.
ஆ ஆ
அப்போ நம்மள்ட்ட குவாலிட்டியாக இருக்கிறவங்க மட்டும் தான் இந்த டிசைன் ரேஞ்ச் எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக இருக்கும் டிசைன்ஸ் இருக்கும், பட் ஆனால் இந்த குவாலிட்டி கிடைக்கும்.
okay okay
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 300 GSM. நீங்கள் எடுத்த ஒரு ப்ராடக்ட் ஃபேப்ரிக் எடுத்து அப்படி போட்டு பார்த்தீங்கன்னா 300 GSM 300 GSM இருக்கும்.
okay
ஸோ மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 260 270 நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது.
okay. So next.
இது வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள் பட்டிக் சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த கல்லில் இருக்கு இல்லைங்களா, லைக் அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் மார்பிள் கல்லில் இருக்க மாட்டி டிசைன்ஸ் வரங்காட்டி உங்களுக்கு மார்பிள் பட்டிங்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ப்ரோ. வா.
அடுத்து அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா tie and dye batik. So normal tie and dye காட்டணும் இல்லைங்களா, அந்த டை அண்ட் டை மேலே பட்டிக்கு வர மாதிரி டை அண்ட் டை பட்டிக்.
Okay. ஆமாம்.
ஸோ உங்களுக்கு வந்து
இது கஸ்டமர் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருமா ப்ரோ இதெல்லாம் என்னென்ன சேல்ஸுக்கு? ஏன்னா அது நேம் சொன்னால் தான் சேல்ஸ் நல்லாயிருக்கும்.
சரி சரி கண்டிப்பாங்க ப்ரோ, எல்லாமே எல்லா கலெக்ஷன்ஸ் கலந்து வச்சு அவங்க சேல்ஸ் பண்ணலாம். காமனாக இது பட்டிக்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வெறும் 50.
இதோட ப்ரைஸ் ஸோ 250 தான். பட் ஆனால் நம்ம வந்து இதில் டேக் போட்டிருப்போம். அந்த டேக்ல ரேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க சீரியஸாக.
ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கடைக்காரங்களுக்கு நம்ம டேக் போட்டிருக்க ரேட் வந்து 750 போட்டிருப்போம்.
ஓகே.
ஸோ எங்களுக்கு நம்ம கொடுக்குறது வந்து 250 ருபீஸ் தான் கொடுக்குறோம்.
இந்த ரேட்டுக்கு நம்ம சேல் பண்ணிக்கலாம்.
மினிமம் அந்த ரேட் கூட சேல் பண்ண முடியாது. அதுல நீங்கள் 20-30% ஆஃபர் போட்டு சேல் பண்ணலாம்.
Okay fine.
So அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பன் குவாலிட்டியில் மெட்டீரியல், அல்ஃபைன் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க, காமனாக ஸ்பன்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
பா.
ஸோ அந்த நைட்டி தான் பார்க்க போகிறோம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து 1200 1300 அந்த சேல் பண்ணிட்டு இருக்க நைட்டிஸ். ஸோ இதோட துணியோட குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகேங்க.
நான் 4 இயர்ஸ் வரைக்கும் லைஃப் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி நைட்டி தான்.
ம்.
நீங்கள் என்ன ஒன்றுமே ஆகாது தண்ணியில் போட்டிங்கன்னா.
ஓகே.
ஸோ அது என்ன கொடுத்துருக்குமோ அது அப்படியே இருக்கும் 4 இயர்ஸ் வரைக்கும்.
ஸோ இது பாடி ஹீட் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
அந்த மாதிரி இல்லை. இது பியூர் காட்டனோட ப்ராப்பர்ட்டி என்ன ப்ராப்பர்ட்டி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு அந்த ஹீட் பாலிஸ்டர் கிடையாது ஆக்சுவலாக ஸ்பன், அதனால உங்களுக்கு ஹீட்லாம் வராது.
ஓகே. ஓகே.
ஜஸ்ட் 340 ருபீஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதில் வந்து பாருங்கள், கலெக்ஷன் மட்டும் நிறைய இருக்குது.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இதில்.
இதோட ரேஞ்சில் என்ன வருதுங்க?
இதெல்லாம் ஜஸ்ட் 340 ருபீஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
340 ரூபா தான் வருது.
340 ரூபா தான் ஹோல்சேலுங்கிறனால இது 340 ரூபா தான். ஆன்லைனில் Retail விற்கும் போது நீங்கள் மினிமம் 700 800 அழகாக விற்கலாம். ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்கும். நீங்கள் சும்மா நீங்கள் 30 பீஸ் வாங்கும்போது இதுவும் ஒரு 2 பீஸ் சேர்த்து வாங்கி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் அந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4XL size தான். ரன்னிங் பீஸில் 4XL கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ 4XL ரொம்ப பாடியாக இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாமே கலெக்ஷன்ஸ் கிடைக்காது.
ம்.
ஸோ அதுவும் நம்மள்ட்ட கிடைக்கும். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க நீங்கள் பாருங்க என்ன சைஸ்ன்னு சொல்லிட்டு.
ஓ.
ஸோ நிறைய பேர் கலெக்ஷனுக்கு கடைக்கு வந்துட்டு 4XL size பெருசு இல்லையா எனக்கு வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களாம் வருத்தமே பட வேண்டியதில்லை. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 390 ருபீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ சொல்ல போனால் டாலாக இருக்கிறவங்களுக்கு இருக்குது, ரொம்ப பாடியாக இருக்கிறவங்களுக்கு, ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது.
ஸோ எல்லா டைப்பில் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது ப்ரோ நம்மள்ட்ட நைட்டி ரொம்ப பக்காவாக கொடுத்துக்கிட்டோம்.
ஓகே.
இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃப்ரில் டைப் வச்சு எந்த அளவுக்கு சைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். சூப்பர்.
இதெல்லாமே ரன்னிங் பீஸ்னு சொல்லுவாங்க. ரன்னிங் பீஸில் ஒரு இதோட மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இது 300 நார்மல் காட்டனில் 300க்கு மேலே GSM வரும். ஸோ இதோட வெயிட் நீங்கள் அப்படி தூக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு வந்து சாஃப்ட்டாக இருக்கும், அந்த அளவுக்கு வெயிட் நல்லா வரும்.
நல்லா இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்சில் என்ன வருதுங்க?
ஸோ இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 390 ருபீஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதுலேயும் 1-2 கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் வச்சிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கலெக்ஷன் டிசைன்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய நைட் ஷூட் தான் பார்க்க போகிறோம். ஸோ நைட்டி போடுற விருப்பம் இல்லாதவங்க, இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷூட் வந்து ரொம்பவே லைக் பண்ணி எடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷூட் வந்து ஹோல்சேல் ப்ரைஸும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 265 ருபீஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸில் ஒரு டாப்பு ஒரு பேண்ட் 265 ருபீஸ் தான்.
260. ஓகே.
எல்லாமே வித் ஓவர்லாக் கூட வந்துடும்.
பக்கா.
உங்களுக்கு எல் சைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் சாம்பிள் காட்டுற பாருங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்துடும், கான்ட்ராஸ்ட் மேட்சிங்கில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. 265 இதெல்லாம் வந்துட்டாங்க ப்ரோ.
265 தான் ப்ரோ. XL XXL 265 தான்.
இதெல்லாம் ஆவரேஜாக கொண்டு போய் என்ன ரேட்டு சேல் பண்ணலாங்க?
சார் இதெல்லாம் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 450 வரைக்கும் அந்த ரேஞ்ச் ஈஸியாக சேல் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ
ஸோ இப்போ இது ஏங்க ப்ரோ, இப்போ இதில் ஒரு 15 டெப்பும் அதில் வந்து நைட்டில் 15 கடல் தருவீங்க, கலந்து தருவீங்க, கலந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் ப்ரோ, கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நைட் ஷூட் நைட் எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம்.
ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த குவாலிட்டி வேணாம், எனக்கு இதை விட இன்னும் குவாலிட்டி வேணா ரன்னிங் பீஸில் உங்களுக்கு நாங்கள் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல் சைஸ் கலரோட டெப்த் பார்த்தீங்கன்னா தெரியும், குவாலிட்டி நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. இங்கே பாருங்களேன்.
ஓகே.
ஸோ இது வந்து சேம் மேட்சிங்கில் வரும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு.
ஓ, ரெண்டுமே சேம் மேட்சிங்கில் தான் வந்துடும். ஓகே.
ஆமாம், பக்காவாக இருக்கும். இது வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸ். இது வந்து ஜஸ்ட் 330 ருபீஸ் தான் வரும்.
சூப்பர்.
இதோட குவாலிட்டி பக்காவாக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறீங்க அப்படின்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 950 1500 அந்த ரேஞ்ச் வந்து மினிமம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 330 ருபீஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வெறும் 330 ரூபா தான்.
வெறும் 330 ரூபா தான்.
ஓகே.
ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு எக்ஸல் சைஸ் 360 ரூபா. சைஸ் பெருசு அப்படிங்கிறனால இது நல்ல சைஸ் பெருசாக இருக்கும்.
வெறும் 300.
பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் தெரியுதுங்களா?
ஓகே.
ஸோ கலெக்ஷன்ஸ் பாருங்க எந்த மாதிரி இருக்குன்னு.
சூப்பர்.
ஸோ மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படிங்கிறனால கம்மியான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்க மாட்டோம்.
ஸோ ஓகே.
நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதே மாதிரி இதெல்லாம் கொண்டு போய் அந்த மீஷோவில், ஃப்ளிப்கார்ட், அமேசானில் கூட வச்சு சேல் பண்ணுறது நல்லாயிருக்கும்.
ஆமாம், வச்சு சேல் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறேன் 950 1000 அந்த ரேஞ்சுக்கு மேலே வச்சு ஈஸியாக சேல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா double XL size. So double XL வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன காலரோட வந்துடும், வித் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்போட வந்துடும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 390 சைஸ் இன்னும் பெருசு.
With zip. Okay
so running பீஸுங்கிறனால சைஸ் உங்களுக்கு பெருசாக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரேட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆவரேஜாக இருக்கும்.
okay okay.
But ஆனால் அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும்.
இன்னொன்று இதில் பாருங்கள், டேக்ல வந்து சைஸ் போட்டுறாங்க, அவங்க பிராண்ட் எல்லாமே போட்டு உங்களுக்கு பக்காவாக கொடுத்துறாங்க.
ஆமாம், அப்புறம் உங்களுக்கு எம்ஆர்பி போட்டு கொடுத்துருவோம் டேக்லேயே.
சூப்பர்.
நீங்கள் வந்து ரீசனபிளான ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும்போது கஸ்டமர் உங்களுக்கு திரும்பி திரும்பி வருவாங்க.
என்ன
நைட் ஷூட்லேயே ரெண்டு டைப் இருக்குது. விலை கம்மியில் வேணாலும் இருக்குது, விலை அதிகத்தில் வேணாலும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி மூவ் ஆகுங்கிறத பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டைம் தாராளமாக நேரில் விசிட் பண்ணி பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு குவாலிட்டி கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு என்ன செட் ஆகுங்கிறத செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம நைட்டி எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறோமோ அதே மாதிரி சூப்பரான குவாலிட்டியில் இன்ஸ்கர்ட்ஸும் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட இன்ஸ்கர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6 பார்ட் வந்து பிரீமியம் குவாலிட்டி 77, 87, 97 அந்த ரேஞ்சில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி எலைட் குவாலிட்டியில் ஒரு டைப் இருக்குது. எலைட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 120 ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. குயின் குவாலிட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 145, 160 அந்த ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் குவாலிட்டி வேணும், என்ன ரேஞ்சில் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருப்போம். இன்ஸ்கர்ட்மே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் எந்த மாதிரி பண்ணுறோமோ அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக் போட்டு தான் கொடுத்துட்டு இருப்போம். பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ எல்லாமே பக்காவாக ஓவர்லாக் போட்டு தான் கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அதுலேயும் நிறைய கலர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனித்தனி பேக் வந்துடும். இதெல்லாமே குயின் குவாலிட்டியில் தனித்தனி பேக் போட்டு குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி 30 கலர் பண்டல் வந்துடும். ஸோ பிரீமியம் குவாலிட்டி இந்த மாதிரி 30 கலர், எலைட் குயின்னா இந்த மாதிரி தனித்தனி கவர் போட்டு 30 கலர் வந்துடும். உங்களுக்கு இதில் என்கொயரிஸ் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி இன்ஸ்கர்ட் நைட்டிஸும் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக Contact பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு எல்லா டைப்பும் அனுப்பிச்சு வைக்கிறோம். ஸோ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை Contact பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
sir? Thank you so much sir. எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் இப்போ சொன்ன ரேட் எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் கரெக்ட்டுங்களா?
ஆமாங்க சார், எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ். மினிமம் 30 பீஸ் எடுக்கிறவங்களுக்கே நம்ம இந்த பிரைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. கஸ்டமர் கால் பண்ணுறாங்க, சப்போர்ட்டில் எப்படி இருக்குங்க?
கண்டிப்பாங்க ப்ரோ. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டீம்மேட்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபோன் இருக்கும். நீங்கள் எப்போ கால் பண்ணாலுமே உங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, பக்காவாக ரெஸ்பான்ஸ்.
பக்காவாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. கஸ்டமர் டேரக்டாக வந்து விசிட் பண்ணுற மாதிரி அட்ரஸ் எப்படி மட்டும் சொல்லுங்கள்.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு 16 ரோட்டில் தான் இருக்கும். நீங்கள் மணிக்கூண்டு ஜிஹெச் எங்கேருந்து வந்தீங்கனாலுமே 5ஆம் நம்பர் பஸ் ஏறினீங்க அப்படின்னா லட்சுமி தேட்டர் ஸ்டாப். நீங்கள் கார் டூ வீலரில் வரீங்கன்னா உங்களுக்கு கூகுள் மேப் லொகேஷன் அனுப்பிச்சிடும், டேரெக்டாக பார்த்து வந்துடலாம்.
ஓகே. ஒன்ஸ் வந்து பண்ண இப்போ ஹோல்சேல் கஸ்டமர் இருந்தால் மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோ வந்து பண்ணுங்க?
மினிமம் 30 பீஸ் எடுத்தால் போதுங்க.
30 பீஸ் எடுத்து வந்து போதும். ஸோ Retail வேணாலும் Retail கூட வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ரீட்டைலுக்கு தனியார் நம்பர் இருக்குது, நம்ம அதுவும் கொடுக்குறோம்.
பட் அது ரேட் கொஞ்சம் டிஃபர் ஆகும் பிரதர்.
ஆமாம், இதில் ஹோல்சேல் எடுத்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஓகே. உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கும் போது ஏதாவது இன்ஸ்டா பேஜுக்கு இருக்குங்களா?
ஆமாம், நம்மள்ட்ட இன்ஸ்டா பேஜ் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அப்டேட் பண்ணிடுங்க.
Okay. Thank you so much bro. Customer call பண்ணால் சரிங்க, நல்லா பெஸ்ட் சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருங்க. Wish all the very best. Thank you so much.
கண்டிப்பாக thank you.